அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலில் நிறைய ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். இன்று முதல் மகா சிவராத்திரி பிப்ரவரி 26 வரை மகா சிவராத்திரி அற்புதம் என்ற தலைப்பில் தினமும் ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா மகா சிவராத்திரிங்கிறத நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்க கூடாது. ஒவ்வொரு ஜீவராசிகளும் காத்து கொண்டிருக்கும் ஒரு நாள் மாசி மகா சிவராத்திரி. மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி அன்று நாம் கடைபிடிக்க வேண்டியது இந்த மாசி மகா சிவராத்திரி வழிபாடுகள். இந்த மகா சிவராத்திரி அற்புதங்களை சென்ற ஆண்டும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டும் நிறைய உங்களோட பேச போகிறேன். இந்த ஆடியோ பதிவிடக்கூடிய இன்று தேதி 5/2/2025. இன்றிலிருந்து சரியாக 21 நாட்கள் இருக்கு மாசி மகா சிவராத்திரிக்காக. ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புத தகவலை காலையில பதிவிடுவேன். தினமும் காலையில நம்ம சேனலை பாருங்க. இன்றைய பதிவு மாசி மகா சிவராத்திரி 4 ஜாமங்களாக பிரிக்கப்படுகின்றது. ஏன்? மகா சிவராத்திரி வழிபாடு என்பது 4 ஜாமங்கள். முதல்ல அந்த 4 ஜாமங்களுடைய நேரங்களை சொல்றேன், தெரிந்து கொள்ளுங்கள். மாலை 6 மணி முதல் 9 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை முதல் ஜாமம் என்று அழைப்பார்கள். இரவு 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை இரண்டாம் ஜாமம் என்று அழைப்பார்கள். நள்ளிரவு 12 மணியிலிருந்து மறுநாள் அதிகாலை 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை மூன்றாம் ஜாமம் என்று அழைப்பார்கள். 3 மணி அதிகாலை 3 மணியிலிருந்து காலை 6 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை 4 ஜாமங்கள். ஆக ஒரு இரவை நான்காக பிரித்து நமது முன்னோர்கள் வழிபாடு செய்ய வகுத்து கொடுத்திருக்காங்க. எதற்காக இந்த 4 ஜாமத்தை பிரித்தார்கள் என்று சொன்னால், பிரம்மதேவனும் விஷ்ணு பகவானும் சக்தி தேவியும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் பூதகணங்களும் மனிதர்களும் ஈசனை வணங்குவதற்காகத்தான் 4 ஜாமங்களாக பிரிச்சிருக்காங்க. முதல் ஜாமத்தில் ஈசனை பிரம்மதேவன் வணங்குவார். இரண்டாம் ஜாமத்தில் ஈசனை விஷ்ணு பகவான் வணங்குவார். மூன்றாம் ஜாமத்தில் ஈசனை அம்பாள் வணங்குவார். நான்காம் ஜாமத்தில் ஈசனை ரிஷிமார்களும் பூதகணங்களும் முனிவர்களும் தேவாதி தேவர்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் வணங்குவார்கள். அதனால்தான் 4 ஜாமங்களாக பிரிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், அப்ப மனிதர்களாகிய நாம் இந்த நான்காம் ஜாமம் மட்டும்தான் வணங்க வேண்டுமா, மற்ற ஜாமமும் சேர்த்து வணங்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் இப்பொழுது எழுவது இயல்பு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 4 ஜாமங்களாக பிரித்து 4 ஜாம வழிபாட்டிற்கும் 4 விதமான பலன்களை நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நான் இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
மாசி மகா சிவராத்திரிங்கிறது அற்புதமான ஒரு ராத்திரி. விஞ்ஞான ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த ஒரு ராத்திரி நீங்கள் கண்விழித்து சிவபூஜை செய்துவிட்டால், சிவ தியானத்தில் ஈடுபட்டு விட்டால், சிவ நினைவாகவே இருந்து விட்டால் உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு உண்மையாக என்ன வேண்டும், இந்த ஜென்மத்தில் நீங்க என்னவா ஆக போறீங்கிறத தெளிவு உங்களுக்கு அன்று இரவே கிடைச்சிரும், புரிஞ்சிரும். அதுக்கு ஆக சிறந்த உதாரணம் அடியேன் தான். அடியேன் கடந்த 21 ஆண்டுகளாக இந்த mahasivarathiri இரவை கடைபிடிச்சிட்டு வரேன். ஆன்மீக வாழ்க்கையில நான் ஈடுபட்டு 34 ஆண்டு காலம் கடந்து போயிட்டு இருக்கு. 21 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய 13வது குரு பாபாஜி அவங்க தான் இந்த சிவராத்திரியை பற்றிய மகிமையை எனக்கு எடுத்துரைத்து அதனுடைய வழிமுறைகளை எனக்கு உபதேசித்தார்கள். இந்த 21 ஆண்டு காலத்தில் எனது வாழ்க்கை பயணம் என்பது அளப்பரிய முன்னேற்றத்தில் இருக்கின்றது. வாழ்க்கை பயணத்தை தாண்டி ஆன்மீக பயணம், எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீக பயணத்தில் அளப்பரிய முன்னேற்றம் இருக்கு. அதனால மகாசிவராத்திரி கண் விழித்திருந்தால் நல்லது நடக்கும், அதுக்கு உதாரணம் நான் தான் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டேன். எனவே அனைத்து சொந்தங்களும் மகாசிவராத்திரிக்காக காத்திருங்க. இந்த ஆண்டு மகாசிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி வருகின்றது. அன்று இரவுதான் நீங்கள் கண் விழித்து இருக்க வேண்டும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரியின் போது ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவேன். அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக மாலை 6 மணிலிருந்து மறுநாள் காலை 7 மணி வரை ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் அந்த குழுவில் உங்களோட நான் பேச போகிறேன். 4 ஜாம பூஜைகள் எப்படி செய்யணும், இந்த 4 ஜாமத்தில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எளிமையாக எப்படி பூஜை செய்யணும், ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒவ்வொரு சிவமந்திர உபதேசம் மற்றும் சிவ தீட்சை, அன்று நள்ளிரவு 12 மணிக்கு ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் அற்புதமான அந்த ஹோம வேள்வி மற்றும் இந்த மகாசிவராத்திரி இரவு முழுவதும் இந்த 4 ஜாமத்தில் 21 நிமிடம் ஒரு குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த ஒரு நிமிடம், அந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிறதையும் இந்த குழுவில் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க போகிறேன். சென்ற ஆண்டு இந்த குழு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முந்தைய ஆண்டும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம் அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஆண்டு இந்த குழுவின் பற்றிய முழு விளக்கம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். விருப்பம் இருந்தால் என்னுடன் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி இரவு சிவபித்தனுடன் இணைந்து சிவதரிசனம் காண விருப்பம் உள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இந்த மாசி மகா சிவராத்திரி பற்றிய உங்களுக்குள் இருக்கக்கூடிய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க, வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யுங்க. அதற்கு பதில் அடுத்தடுத்த சிவராத்திரி பதிவுகளில் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.